வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக புதுடில்லி சென்றடைந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இந்திய பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக இந்திய விஜயம் செய்திருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைநகர் புதுடில்லியை சென்றடைந்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது பதவிக்காலத்துக்கான பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் மிக கோலாகலமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி உட்பட்ட குழுவினர் இன்று புதுடில்லிக்கு சென்றுள்ளனர். 2024 பொதுத் தேர்தல்கள் தொடர்ந்தாக பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமைச்சர்கள் பதவியேற்பு நிகழ்வுக்காக இந்தியாவின் அயல் நாடுகள், இந்து சமுத்திர பிராந்தியத்தில் இருக்கும் நாடுகளின் தலைவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருந்தனர். அதற்கமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மாலத்தீவு ஜனாதிபதி முகமது முய்சி மற்றும் ஜனாதிபதி அகமது மற்றும் பங்களாதேஷ் பிரதமர், மொரிசியஸ் பிரதமர் மற்றும் நேபாள பிரதமர் மற்றும் பூட்டான் பிரதமர் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளனர். இவ்வாறு பதவியேற்பு வைபவத்தில் கலந்து கொள்ளும் தலைவர்கள் இன்றைய தினம் பவனில் அமைந்திருக்கும் ஜனாதிபதி இந்திய ஜனாதிபதி திரௌபதி வழங்கப்படும் விருந்துபசாரத்திலும் பங்கேற்க உள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் உத்தியோகபூர்வ பதவி பிரமாண நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி விக்ரமசிங்க புதுடில்லி விஜயம் மேற்கொண்டிருப்பதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு அறிவிக்கின்றது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சிக்கிய வெளிநாட்டவர். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் உகண்டா பிரிட்ஜி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரியினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 31 வயதான உகண்டாவைச் சேர்ந்தவர். இவர் போதைப்பொருள் விழுங்கிய பின்னர் கட்டார் நாட்டிலிருந்து நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். சந்தேக நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் போதை மாத்திரைகள் வெளியே எடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சம்பவம் தொடர்பான போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ISIS அமைப்புடன் நேரடி தொடர்புடைய இலங்கையர்கள் காணொலி தொடர்பில் வெளியான தகவல். இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களும் IS பயங்கரவாதிகள் என்று காட்டுவதற்கு போலியான காணொலி ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த காணொலிக்காக 4 பிரதான சந்தேக நபர்களும் சத்திய பிரமாணம் செய்யும் சூழ்ச்சியில் காணொலி ஒன்று வெளியிடப்பட்டிருப்பதாக விசாரணை சொல்கின்றது. பொதுவாக IS பயங்கரவாதிகள் வலது கை கட்டை விரலை உயர்த்தி சத்திய பிரமாணம் செய்வார்கள். இந்தியாவில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் வெளியான காணொலியில் இடது கையை உயர்த்தி தவறான காணொலி எடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட 4 பேரின் தலைவன் என்று கூறப்படும் ஒருவர் இந்திய பிரிட்ஜி ஒருவருடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சென்றுள்ளதாகவும் அறிய முடிகிறது. இந்த தீவிர சம்பவம் அல்லவென்றும் இது நாட்டின் நன்மதிப்பை கெடுக்கும் என்பதனால் பொது பாதுகாப்பு அமைச்சுக்கும் அறிவிப்பு வெளியிடப்படும் என்று வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி கருத்து வெளியிட்டுள்ளார்.
சூடு பிடிக்கும் தேர்தல் களம். 30 வருட யுத்தத்தை முடித்த தலைவர் மொட்டு கட்சியிடம். நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பினை நாங்கள் ஏற்போம். 30 வருடகால யுத்தத்தை நிறைவு செய்து நாட்டை அபிவிருத்தியடைய செய்த தலைவர் எம்மிடம் இருப்பதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ச தனது முதலாவது தேர்தல் பிரச்சாரத்தை ரந்தொட பகுதியில் நடத்தியிருந்தார். ஆகவே எமது அரசியல் பயணத்தில் ரந்தொட்ட பகுதி இன்றியமையாதது. 69 லட்சம் மக்கள் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் கோத்தபாய ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்தார்கள். உள்நாட்டு உற்பத்திகளுக்கு முக்கியத்துவம் வழங்கி தேசிய தொழிற்துறையை மேம்படுத்திக் கொண்டிருந்த வேளை துரதிருஷ்டமாக வைரஸ் பெருந்தொற்று எம்மை தாக்கியது. வைரஸ் பெருந்தொற்றிலிருந்து மக்களை பாதுகாக்கும் போது பொருளாதார ரீதியில் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்க நேரிட்டது என்பதை நன்கு அறிவோம். வைரஸ் பெருந்தொற்று தாக்கத்துடன் ஏற்பட்ட பொருளாதார பாதிப்பை ஒரு தரப்பினர் எமது அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தி கொண்டனர். அரசியல் சூழ்ச்சியினால் எமது அரசாங்கம் வீழ்த்தப்பட்டது. நெருக்கடியான தீர்வு காண்பதற்கு நாடாளுமன்றத்தினூடாக தற்காலிக தீர்மானத்தை எடுத்தோம். சர்வதேச நாணய நிதியத்தை மாத்திரம் கொண்டோ பொருளாதார ரீதியான தீர்மானங்களை எடுக்க முடியாது. நாட்டுக்கு எதிரான எவ்வித தீர்மானங்களையும் நாங்கள் எடுக்கப் போவதில்லை. நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பினை நாங்கள் ஏற்போம். 30 வருட கால யுத்தத்தை நிறைவு செய்து நாட்டை அபிவிருத்தி அடையச் செய்த தலைவர் எம்மிடம் இருப்பதாகவும் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் தற்பொழுது ஆரம்பமாகி இருப்பதாகவும் திருடர்களை பிடிப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசியல் செய்யும் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு பிரதான எதிர்க்கட்சிகள் செயற்படுவதாகவும் குற்றம் சுமத்தி இருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. வேலைவாய்ப்பு விளம்பரங்கள் செய்து பெண்களை வீட்டுக்குள் அழைத்து வந்து பலவிதமான பாலியல் செயல்களில் ஈடுபடுத்திய தம்பதியினர் கைது. 4 வருடங்களாக வேலைவாய்ப்பு விளம்பரங்கள் செய்து பெண்களை வீட்டுக்கு அழைத்து வந்து பலவிதமான பாலியல் செயல்களில் ஈடுபடுத்திய தம்பதியினர் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு வந்த பெண் ஒருவரை தமது தம்பதியினர் அடைத்து வைத்து பாலியல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தி வீடியோ எடுத்து பணம் விற்று வந்தனர். நுகேகொடை சிறுவர் பெண்கள் குற்றத்தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சில தினங்களுக்கு முன்னர் நுகேகொடையிலிருந்து இந்த வீட்டுக்கு வந்த பதுளை பிரதேசங்களைச் சேர்ந்த 2 பெண்கள் அளித்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் தம்பதியினர் கைது செய்யப்பட்டனர். ஆட்டோ லொரி மோதி பல்கலைக்கழக மாணவி உயிரிழப்பு. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்திருப்பதுடன் இருவர் காயமுற்றனர். கேகாலை போலீசார் இது தொடர்பான விவரங்களை வெளியிட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த லொரியொன்றும் எதிர் திசையில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளன. விபத்தின் போது முச்சக்கர வண்டி சாரதியும் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவரும் காயமடைந்தனர். விபத்தில் காயமடைந்த பெண் கேகால வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். குறித்த விபத்தில் ரம்புக்கணை பிரதேசத்தினைச் சேர்ந்த 26 வயதுடைய பெண் ஒருவரை உயிரிழந்திருக்கின்றார். குறித்த யுவதி ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மாணவி என்பதுடன் இன்னும் சில நாட்களில் தனது பட்டப்படிப்பை முடிக்க தயாராக இருக்கின்றார். உயிரிழந்தவரது சடலம் கேகால வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதுடன் போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகின்றது.
அதிக வாக்குகளுடன் தெரிவு செய்யப்பட்ட இலங்கை 2024ஆம் ஆண்டு ஜூன் 7ஆம் தேதி அன்று நடைபெற்ற ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையில் ஐக்கிய நாடுகளின் பொருளாதார சமூக கவுன்சிலுக்காக இலங்கை தேர்ந்தெடுக்கப்பட்டது. 189 உறுப்பு நாடுகளில் 182 வாக்குகளை பெற்று 2025 ஜனவரி 1 தொடக்கம் 3 வருட காலத்துக்கு இலங்கை தேர்ந்தெடுக்கப்பட்டது. பிராந்திய நாடொன்றுக்கு கிடந்த இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்று இலங்கை தெரிவாகியிருக்கிறது. முஸ்லிம் கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் பக்கமே இருப்பதாக அசாஸ் சாலி குறிப்பிடுகின்றார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் தேவையில்லை என்றும் தமிழ் கட்சிகளும் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ரணில் விக்ரமசிங்க பக்கமே நிற்பார்கள் என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அசாஸ் சாலி அறிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேலை திட்டம் தொடர வேண்டும் என்பதை நாட்டு மக்கள் விரும்புகின்றனர். எனினும் இந்த வேலை திட்டத்தை குழப்பும் முயற்சியில் எதிரணிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நாட்டிலுள்ள முஸ்லிம் கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் பக்கமே இருக்கின்றனர். தமிழ் பொது வேட்பாளர் அவசியம் இல்லை என்று தமிழ் கட்சிகள் கூறுகின்றனர். விக்னேஸ்வரன் ரணிலுக்கோ ஆதரவு. அவர் ஓய்வு பெற்ற நீதியரசர், நாட்டை எவராலும் நிர்வகிக்க முடியும் என்பது அவர் கருத்து. நாட்டில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்று அசாஸ் சாலி குறிப்பிடுகின்றார். ரணில் விக்ரமசிங்க ஆட்சி ஏற்பட்டால் விக்னேஸ்வரன் விடுத்த எச்சரிக்கை. தற்போதைய அதிபர் முறை மாற்றப்பட்டால் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகள் அதிகரிக்கும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் அறிவிக்கின்றார். தற்பொழுது இருக்கும் அதிபர் ரணில் விக்ரமசிங்க அடுத்த 2 வருடங்கள் நீடித்தால் நல்லது. அதிபர் தேர்தலுக்கு தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பது போன்று அல்ல, பொது வேட்பாளர் தெரிவு செய்வது அவருக்கு வாக்களிக்கின்றோம். அதை செய்கின்றார்கள். தேர்தல் முடிந்தால் எங்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். எங்கள் பிரச்சினைகள் வெளிக்கொணரவும் வேண்டாம். பொதுவான எதிர்ப்பினை நியமிக்கப் போகின்றோம். வடகிழக்கு மக்களின் பிரச்சினைகள் வெளிக்கொணரவே செய்கின்றோம். தெற்கிலிருந்து யாரோ ஜெயிக்கப் போகின்றார்கள். பொது வேட்பாளராக கேள்வி கேட்க ஒருவரை கண்டுபிடிப்போம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் விக்னேஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். 2 புனித பள்ளிவாசல்களின் பாதுகாவலர் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் சவுதி அரேபியாவை சென்றடைந்தனர். இவர்களில் 6 பேர் இலங்கையின் 4 பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்தவர்கள், 4 பேர் ஊடகவியலர்களும் மூத்த அரசாங்க ஊழியர்களும் ஆவார்கள். பள்ளிவாசல்களின் இமாம்களும் மற்றும் சமூக சேவர்கள் இதில் உள்ளடக்கம். இவர்களை சவுதி அரேபியாவுக்கு வழியனுப்பி வைப்பதிலும் அவர்களுக்கான சிறப்பான ஏற்பாடுகள் செய்வதிலும் கொழும்பு நிறக்கம் தூதுவர் ஹாலித் நாசர் அவர்கள் பங்கேற்றிருந்தார். குறிப்பாக சவுதி அரேபியாவுக்கான பிரதான தூதுவர் இதில் பங்கேற்றிருந்தார் என்பது முக்கிய பங்காற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மனைவி வெளிநாட்டில் சித்திரவதைக்கு உள்ளானதை அறிந்த கணவர் விபரீத முடிவினால் உயிரிழப்பு. சவுதி அரேபியாவுக்கு வீட்டு பணிப்பெண்ணாக சென்ற பணிப்பெண் ஒருவர் சித்திரவதைக்கு உள்ளானதை அறிந்த கணவர் உயிரை மாய்த்து கொண்டார். மனைவிக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றும் உயிரிழந்தவர் மாத்தளை தம்புள்ளை அலகல பிரதேசத்தினைச் சேர்ந்த 44 வயதுடையவர் என்பதோடு 4 பிள்ளைகளின் தந்தை ஆவார். உயிரிழந்தவரது மனைவி பொருளாதார நெருக்கடி காரணமாக தம்புளையில் இருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றினூடாக கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி சவுதி அரேபியாவுக்காக வீட்டு பணிப்பெண்ணாக சென்றுள்ளார். அந்த வீட்டின் உரிமையாளர் இந்த பெண்ணை 4 வீடுகளுக்கு பணிப்பெண்ணாக அனுப்பி பணம் சம்பாதித்து வந்துள்ளார். வீட்டின் உரிமையாளர் அந்த பெண்ணை சித்திரவதை செய்து வந்ததோடு உரிமையாளரின் மகன் அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியும் இருக்கிறார். சவுதி அரேபியா போலீஸ் சித்திரவதைக்குள்ளான பெண் அந்த வீட்டின் பெண் உரிமையாளரிடம் இது தொடர்பாக கூற 15 நாட்களுக்கு மேல் கால வரையறையின்றி உணவின்றி அறையொன்றில் அடைத்து வைத்திருக்கிறார். பின்னர் அந்த பெண் தன் நிலை பற்றி அந்த நாட்டில் இருக்கும் சகோதரியிடம் கூறியிருக்கின்றார். சகோதரி சவுதி அரேபியா போலீசாருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கும் தகவல் வழங்கியிருக்கின்றார். பின்னர் சவுதி அரேபியா போலீசாரினால் அந்த பெண் காப்பாற்றப்பட்டு சகோதரியின் உதவியுடன் தாய்நாட்டை வந்தடைந்தார். அதையடுத்து தம்புள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய பின்னர் தனக்கு நடந்த அநீதியை அந்த பெண் தன் கணவரிடம் தெரிவித்திருக்கின்றார். அதன் பின்னர் இது தொடர்பாக கணவர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் முறைப்பாடு செய்தும் மனைவிக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றார். இதனால் விரக்தியடைந்த கணவர் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. சாதாரணதர பரீட்சை விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் ஆரம்பம். 2023ஆம் ஆண்டுக்கான சாதாரண பரீட்சை விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் விடைத்தாள்கள் மதிப்பீடு செய்யும் பணி ஆரம்பிக்க இருந்த போதிலும் நாட்டில் நிலவும் மிக மோசமான வானிலை காரணமாக பரீட்சை இன்று வரை பிற்போடப்பட்டிருப்பதாக பரீட்சை ஆணையாளர் அறிவிக்கின்றார். கடந்த மே மாதம் 6ஆம் தேதி ஆரம்பமாகிய பரீட்சை 15ஆம் தேதி வரை நடைபெற்றிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. பாடையில் ஏறிய பல்கலைக்கழக பட்டம் யாழ்ப்பாணத்தில் கவன ஈர்த்த போராட்டம். பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டி வேலையில்லா பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். வடமாகாணம் வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறித்த போராட்டமானது அனைத்து பட்டதாரிகளும் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. போராட்டத்தில் ஈடுபட்டோர் தமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் இல்லையேல் தொடர்ந்தும் தாம் பாரிய போராட்டங்களை நடத்த இருப்பதாகவும் அறிவித்துள்ளனர். வடக்கில் சீனாவின் பாரிய நெருக்கடி சர்வதேச அரங்கில் ஸ்ரீதரன். சீனா நாட்டின் உதவியுடன் மேற்கொள்ளப்படுகின்ற கடல் அட்டை பண்ணைகள் புதிய தாக்கங்களை உருவாக்குகின்றன. இது வருமானம் கூடிய துறையாக இருப்பினும் கடற்தொழில் துறையில் மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்துவதாக சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். குறித்த விடயத்தினை அவர் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற பொருளாதார மாநாடொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தங்களுடைய கடற்தொழில் துறையில் புதிய கண்டுபிடிப்புகள் தேடல்களை கண்டறிவதாக வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்கள் மிகப்பெரிய நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றனர். குறிப்பாக பருத்துறையிலும் மன்னாரிலும் கலப்பு முனைகளிலும் உற்பத்தியாகின்ற மீனினுடைய உற்பத்தி முறைகளிலும் கூட மெல்ல மெல்ல வீழ்ச்சியடைந்து செல்வதாக ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
மியன்மார் நாட்டின் பயங்கரவாத குழுவினால் கடத்தப்பட்ட இளைஞர்கள் குறித்து வெளியான தகவல் ஒன்று. மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இளைஞர்கள் கொடூரமான தாக்குதலுக்கு இலக்காகி இருப்பதாகவும் இளைஞர்கள் அடங்கிய குழுவினர் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வேலைவாய்ப்புக்காக தாய்லாந்துக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் மியன்மாரில் பயங்கரவாத குழுவினரால் கடத்தப்பட்டு சட்டவிரோத சைபர் அடிமைகள் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டனர். இந்த பயங்கரவாத குழுவால் கடத்தப்பட்ட இளைஞர்கள் விடுவிக்க 8000 அமெரிக்க டாலர்கள் கப்பமாக கோரியிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா தூதரகத்தின் உதவியுடன் கடந்த ஆண்டு அவர்களில் சுமார் 32 இளைஞர்கள் மீட்கப்பட்டிருந்தனர். எஞ்சிய 56 இளைஞர்கள் மீட்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை தற்பொழுது சுமார் 8 இளைஞர்கள் மீட்கப்பட்டிருந்தனர். தகவல் தொழில்நுட்பத்துறை வேலைவாய்ப்பு என்ற பொய்யான தொழில் வாய்ப்புகள் சுற்றுலா விசாவில் ஏமாற்றி அழைக்கப்பட்டு மியன்மாரில் ஒரு மிக மோசமான ஆயுதக்குழுவினால் சிறைப்பிடிக்கப்பட்ட 60 இளைஞர்களை கொண்ட குழுவின் அவலநிலை தொடர்பில் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் ஊடகங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தன. இந்த நிலையில் தற்பொழுது அடிமைகளாக இருக்க 48 இளைஞர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக தாய்லாந்தின் பிரதான வெளிவிவகார அமைச்சரும் வெளிவிவகார அமைச்சின் அலி சப்ரி அவர்கள் தொலைபேசியில் உரையாடியிருக்கிறார். மியன்மாரில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் ஒருங்கிணைப்புடன் வெளிவிவகார அமைச்சு மனித கடத்தலில் பாதிக்கப்பட்டு மியன்மாரில் சிக்கியிருக்கும் சுமார் 48 இளைஞர்கள் மீட்டு நாட்டுக்கு திருப்புவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டனர். மியன்மார் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து ஸ்ரீலங்கா தூதரகம் கடந்த ஆண்டு பயங்கரவாத குழுவிடமிருந்து 32 இளைஞர்களை மீட்ட விடயமும் குறிப்பிடத்தக்கது. வீடு புகுந்து தாக்குதல் நடத்திய நபர் கனடாவுக்கு தப்பியோட்டம். முல்லைத்தீவு பகுதியொன்றின் வீடொன்றுக்குள் நுழைந்த குழு ஒன்று இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு கனடாவுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக அறிய முடிகிறது. குறித்த சம்பவம் வற்றாப்பளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் வற்றாப்பளை பகுதியில் தமது வீட்டின் முன்பாக தாயுடன் நின்றிருந்த குழந்தை மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் மீது மோதியிருக்கிறது. இதனால் குழந்தை காயமடைந்து விபத்து இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து விபத்துக்குள்ளான குறித்த குழந்தை வீட்டாருக்கான விபத்தினை ஏற்படுத்திய கூறப்படும் கனடா நாட்டிலிருந்து வருகை தந்த நபருக்கிடையில் முரண்பாடு ஏற்பட்டது. இந்த நிலையில் குறித்த விபத்து சம்பவத்தின் எதிரொலியாக வெளிநாட்டிலிருந்து வந்த நபர்குழு கூட்டாக சென்று வீட்டில் உள்ள இளைஞர்களை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றனர். அதனையடுத்து அவர்கள் வருகை தந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை வைத்து முள்ளியவளை காவல்துறையினர் சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்ற தாக்குதல் சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை கைப்பற்றியிருந்தனர். ஆனால் குறித்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. நன்றி.